ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஜென்டாக் சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஎன்பிசி சிலபஸில் அம்பேத்கர் வர பார்த்தாச்சு இப்போ பார்க்க போகிறது காமராஜர் காமராஜரோட பாடம் எதில் இருக்குது அப்படின்னா ஆறாம் வகுப்பு உரைநடையில் இருக்குது இரண்டாவது பருவம் இயல் ஒன் கல்வி கண் திறந்தவர் காமராஜர் இது வந்து டேக்ஸ்ட் புக்கில் உள்ளது டேஃப் பயந்தமிழ் புக்கில் உள்ளதை பார்க்கலாம் பள்ளிக்கூடங்கள் அக்காலத்தில் ஆசிரியர் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர் பிறகு நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர் பிறகு பொதுவான ஒரு இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர் கற்பித்தனர் இவையே இன்றைய பள்ளிக்கூடங்கள் ஆகும் முதல்ல எல்லாருமே என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஆசிரியரோட வீட்டில் தான் தங்கி மாணவர்கள் கல்வி கச்சிருக்காங்க ரெண்டாவது ஆசிரியர் வீட்டுக்கு போயிட்டு வந்து கல்வி அதுக்கு அதுக்கடுத்து ஒரு இடத்துல மாணவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஆசிரியர்கள் கற்பித்திருக்காங்க மாணவர்களுக்கு இவையே இப்போவும் நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு வரோம் இன்றைய பள்ளிக்கூடங்களையும் இதே நடைமுறை தான் இருக்குது காமராசர் ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்றார் ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் சொன்னவர் காமராசர் படிப்பறிவு இருந்தால் தான் நாடு அடையும் எனவே தான் நாடு முழுவதும் ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு செய்திருக்கிறார் காமராசர் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி ஐந்து மைல் ஐந்து மைல் தூரத்தில் பள்ளி என்றார் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி இருக்கணும் அடுத்து மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி இருக்கணும் ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் காமராஜர் பள்ளிக்கு படிக்கவர் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று கூறியவர் காமராஜர் கல்வி கண் திறந்தவர் என்ற பெரியாரால் போற்றப்பட்டார் கல்வி கண் திறந்தவர் காமராஜர்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா பெரியார் தான் காமராஜரை போற்றிருக்கிறார் காமராஜருடைய சிறப்பு பெயர்கள் பெருந்தலைவர் படிக்காத மேதை கர்ம வீரர் கருப்பு காந்தி ஏழை பங்காளர் தலைவர்களை உருவாக்குபவர் இவருடைய கல்வி பணிகள் காமராசர் முதல் அமைச்சரவாக பத பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறை ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டதை திறக்க ஆணையிட்டிருக்கிறார் மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார் பள்ளிகளில் ஏற ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவரும் காமராஜர் பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார் தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார் மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள் மருத்துவக் கல்லூரிகள் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களை புதிதாக தொடங்கி வைத்தார் கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராஜர் காமராசருக்கு தமிழக அரசு செய்த சிறப்புகள் மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என்று பெயர் சூட்டப்பட்டது மெரினா கடற்கரை சிலை வைக்கப்பட்டது ஆயிரத்தி எல் தொள்ளாயிரத்து எழுவத்தாறில் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம் விருதுநகர் இல்லம் ஆகியவை அரசுடைமை அவர் பெயரில் நினைவு இல்லங்களாக ஆக்கப்பட்டுள்ளன சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது காமராசருக்கு மணிமண்டபம் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தில் கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்டது காமராசரின் பிறந்த நாள் ஜூலை பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது மதுரை பல்கலைக்கழகத்தில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க அடுத்து மெரினா கடற்கரையில் அவருக்கு சிலை இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தாறில் பாரதநாதா விருந்து வழங்கியிருக்காங்க அவருடைய இல்லமான சென்னை விருதுநகர் இல்லம் நினைவு இல்லமாக ஆக்கியிருக்காங்க சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் வைத்திருக்காங்க அடுத்து காமராசருக்கு மணிமண்டபம் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தில் கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்டுள்ளது இவருடைய பிறந்தநாள் ஜூலை பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது தேங்க் யூ